வணக்கம், என் பேர் பா REEYAASHVIN. நான் சிரம்பானில் உள்ள லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி இரண்டாம் ஆண்டில் பயில்கிறேன். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் மாணவர்கள் தான் நாடு காக்கும் தலைவர்களாக நாளை விளங்க போகின்றோம். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். எதிர்காலம் என்னும் கடலில் எதிர் நீச்சல் போட துணை புரிந்து கொண்டிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே மற்றும் ஆசிரியர் பணியே, அறப்பணி அதற்கு உன்னை அர்ப்பணி என்ற சேவையாற்றிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கும் நடுவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறி என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்களின் காதுகளே. ஆசிரியர் தினத்தையொட்டி நான் போற்றும் ஆசிரியர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஒரு தேசம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அடிப்படை கல்வி சரியாக இருக்க வேண்டும். அதனை கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கும் மென்மையானவர்களாக இருக்க வேண்டும். நான் கூறி நீ கேளு இல்லாமல் உன் கருத்தையும் கூற அதையும் நான் கேட்கிறேன் என்று கூறும் ஆசிரியர்களே மாணவர்கள் போற்றும் ஆசிரியர்கள் ஆவர். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற வரிசையில் தெய்வத்திற்கு முன் குருவை வைக்கிறார்கள். குரு என்ற சொல் ஆசிரியர் என்ற பொருள்படுகிறது. ஒரு மனிதன் மதிக்க வேண்டிய மிக முக்கிய இடத்தில் ஆசிரியர் இருக்கிறார். அன்பை ஊட்டுவதில் அன்னையாய், அறிவை வளர்ப்பதில் ஆசானாய், தவறுகளை தட்டி கேட்பதில் தந்தையாய், பண்பை போதிப்பதில் பண்பாளராய் திகழும் ஆசிரியர்கள் என்றும் போர்படுகிறது. களிமண்ணாய் வந்த நம்மை உருட்டி உருவாக்கி கொண்டிருக்கும் ஆசிரியருக்கு போற்றத்தக்கவர்கள். எத்தனை மொழி கற்றோம் தமிழ் மொழி எங்கும் காணீர். அதை போல் எத்தகைய ஆசிரியர்கள் வந்தாலும் தமிழ் மொழி ஆசிரியர் போல ஆக முடியாது. தமிழ் மொழி இருக்க அன்பு, பாசம், பொறுமை, பெருமை, பண்பு, புகழ், அறிவு, தாய்மை அனைத்தும் என் தமிழ் மொழி ஆசிரியருக்கும் உண்டு. அவர் பண்பை கற்றுக் கொடுப்பதில் பண்பாளராய், அன்பு மற்றும் பாசம் காட்டுவதில் அன்னையாய், எழுத்தறிவு கற்றுக் கொடுப்பதில் ஆசானாய், என்னை நல்ல குடிமகளாய் தலைவர்களாகவும் செதுக்கி கொண்டிருக்கும் அவரே நான் போற்றும் ஆசிரியர். அனைத்தும் ஆசிரியருக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.